ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் அண்ட் வெல்கம் டு ஆர்கே நியூஸ் தமிழ்நாடு சேனல் அரசு ஊழியர்களுக்கு அடிக்கப் போகும் ஜாக்பாட் ஊதிய உயர்வு வெளியாகும் முக்கிய அறிவிப்பு செய்தி முழுமையாக முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல் பெல் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஏழாவது ஊதிய குழு அறிவிக்கப்பட்ட நிலையில் அது ரெண்டாயிரத்தி பதினாறில் அமலுக்கு வந்தது எப்போதுமே பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஊதிய குழு மாற்றப்படுவது வழக்கம் என்பதால் எட்டாவது ஊதிய குழு அதாவது எய்த் பே கமிஷன் எப்போது அமைக்கப்படும் என்ற எதிர்பார்ப்புகள் நிலவி வருகிறது எட்டாவது ஊதிய குழுவை அமல்படுத்துவது தொடர்பாக விவாதம் நடைபெற்று வருவதாகவும் விரைவில் புதிய ஊதிய குழு அமல்படுத்தப்படும் என்று மத்திய அரசு நம்பிக்கை தெரிவித்தவாறே இருந்தது ஆனால் சமீபத்தில் நடந்து முடிந்த மழைக்கால கூட்டத் தொடரின் போது எட்டாவது ஊதிய குழுவை உருவாக்கும் திட்டம் எதுவும் தற்போதைக்கு பரிசீலனையில் இல்லை என்று மத்திய அரசு சொன்னது எட்டாவது மத்திய ஊதிய குழுவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்னாம் தேதி அமல்படுத்த வகையில் உரிய நேரத்தில் அமல்படுத்துவதை உறுதி செய்ய அரசு முன்மொழிகிறதா என்று நிதித்துறை செயலாளர் டி வி சோம்நாத்திடம் கேள்வி எழுப்பப்பட்டது இதற்கு பதிலளித்த அவர் இப்போதைக்கு எட்டாவது ஊதிய கமிஷன் அமைப்பது பற்றிய எண்ணம் அரசுக்கு இல்லை என்று கூறியிருந்தார் மத்திய அரசு தரப்பில் இவ்வாறு சொல்லப்பட்டாலும் அரசின் இந்த நிலைப்பாட்டில் மாற்றம் வரலாம் என்கின்றனர் காரணம் ஜனவரியில் அகவிலைப்படி அதிகரிக்கப்பட உள்ளதாக தெரிகிறது அந்த வகையில் சம்பள திருத்தம் ஏற்பட வேண்டுமானால் சம்பள கமிஷனை உருவாக்க வேண்டும் அடிப்படையான விஷயமாகும் அது மட்டுமின்றி கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்று எம்பி தேர்தலுக்கு முன்பு ஏழாவது ஊதிய குழு அமைக்கப்பட்டது அது போலவே அடுத்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகிறது அதனால் இந்த தேர்தலையும் கணக்கிட்டு எட்டாவது ஊதிய குழு அமைத்தால் அது சாதகமான பலன்களை பெற்று தரும் என்று கூறப்படுகிறது ஏற்கனவே தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அரசு ஊழியர்களுக்கு நான்கு சதவிகிதமாக அகவிலைப்படி உயர்வு தரப்பட்டது இதையடுத்து அரசு ஊழியர்கள் நாற்பத்தி ஆறு சதவிகிதம் அகவிலைப்படியாக பெற்று வருகிறது னர் இந்நிலையில் எட்டாவது ஊதிய குழு அமைக்கப்பட்டால் ஊழியர்களின் சம்பளம் மேலும் உயரும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் பொது தேர்தலுக்கு முன்பே இது குறித்த அறிவிப்பு வரக்கூடும் என்று ஊழியர் சங்கங்கள் எதிர்பார்க்கின்றன ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் ஊழியர்களின் குறைந்தபட்ச அடிப்படை ஊதியம் ரூபாய் பதினெட்டாயிரமாக உள்ளது ஏழாவது ஊதிய குழுவின் மத்திய அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்குமான அகவிலைப்படியானது நாற்பத்தி இரண்டு சதவீதத்தில் இருந்து நாற்பத்தி ஆறு சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளது இந்த திருத்தப்பட்ட விகிதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை ஒன்று முதல் அமலில் உள்ளது குறிப்பிடத்தக்கது இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது நன்றி வணக்கம்